புடலங்காய் கூட்டு வைக்க போகிறோம் தம்பி.
ஓகே.
பாசி பருப்பும் கடலப்பருப்பும் ஒன்றா வேக போட்டுக்கணும். பாசி பருப்பு மட்டும் வேக போட்டால் கொஞ்சம் வளவளன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டு ரெண்டும் ஒன்றா வேக வச்சிடணும்.
இப்போ என்ன போடுறோம்?
குக்கரில் வேக வச்சுட்டு பாசி பருப்பு கடலைப்பருப்பும் தான் போட்டிருக்கோம்.
ஊற வச்சிங்களா?
வேக வச்சுட்டு, ஆமாம், ஊற வச்சு வேக போட்டிருக்கேன்.
எவ்வளோ நேரம் ஊற வச்சிங்க?
சும்மா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சேன்.
ஓகே.
5 நிமிஷம் ஊற வச்சுட்டு ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டாம். குக்கரில் வச்சுருக்கிறதுனால வெந்துடும். இது புடலங்காய். புடலங்காயை போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி ரொம்ப நேரம் வணக்கிட்டு இருக்கணும். அதனால் இப்போயே தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டுற வேண்டியதுதான். போட்டு விட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு தக்காளி பச்சை மிளகாய் கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி லைட்டாக மஞ்சத்தூள் போடணும், ரொம்ப போட்டாவும் கூடாது, வெள்ளையாக இருக்கும் மஞ்சத்தூள் போடாமல் இருந்தால். அதனால் இருக்கிற தண்ணி போதும், தண்ணி விட்டுரும்ல, அதனால் இருக்கிற தண்ணியே போதும். லைட்டாக உப்பு போட்டுருவோம், அவ்வளோதான். போட்டு இதெல்லாம் போட்டு ஒரே ஒரு விசில். இதை கொஞ்சம் தேங்காய் போட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டு பச்சை மிளகாய் முன்னாடியே வேக போட்டிருக்கோம். ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும்.
ம்.
கூட்டு வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஓ
நல்லா இருந்துச்சுல?
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோ. கடுகு உளுந்தம் பருப்பும் உளுந்து கொஞ்சம் போட்டுக்கணும். ஜீரகம் கொஞ்சம், ஜீரகம் போட்டது வெங்காயம் தக்காளியெல்லாம் அதிலே போட்டுட்டோம்ப்பா. பச்சை மிளகாலாம் அதிலே போட்டோம். மிளகா கொஞ்சம் போட்டு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, கருவேப்பிலை, கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இந்த கூட்டு அள்ளி வைக்கிறோம்ப்பா. இதை கூட்டு அள்ளி போட்டுருவோம். வெறும் பாசி பருப்பு மட்டும் போட்டால் வளவலன்னு இருக்கும் தம்பி, அதனால் கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். கடலப்பருப்பு போட்டு எல்லாமே போட்டாச்சு. ஜீரகம் தேங்காய் பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்யா.
ம்.
ஒரே ஒரு நிமிஷம் மூடி ஒரு கொதிச்ச வந்ததே இறக்கிட்டா போதும்.
ஓ. ரெடி ஆயிடுச்சுல?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
புடலங்காய் கூட்டு.
ஆமாம், காரமாக இருக்கிற குழம்பு வச்சுன்னா வச்சு சாப்பிட்டுக்கலாம், போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.